Welcome to Sudha's Kitchen. இன்றைக்கி கொங்கு நாடு நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு வறுத்தரைச்சி எப்படி செய்யலான்னு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப நல்லா இருக்குங்க. இதை நீங்கள் செஞ்சு பார்த்தா விடவே மாட்டீங்க. இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல என்னென்ன வறுத்து அரைச்சிக்கலான்னு பார்த்துடலாம். நாலு டீஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி எடுத்திருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கலாம். ஒரு சின்ன பிரிஞ்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கலாம். கூடவே சின்ன துண்டு பட்டை எடுத்துக்கலாம். ஜாவித்திரி சின்ன துண்டு அளவுக்கு எடுத்துக்கலாம். கூடவே மூணு கிராம்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு அஞ்சாறு பல் அளவுக்கு பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் தான் இந்த குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சு கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு ஒரு ஏழு எட்டு வரமிளகாயை சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச கலவையெல்லாம் இதில் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருந்த மிளகாயும் சேர்த்து அதையும் ஒரு கலந்து கலந்து விட்டுட்டு எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருந்த பூண்டை இதில் சேர்த்துக்கலாம். பூண்டு வதங்கி வந்தோடனே ரெண்டு துண்டு இஞ்சியை எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் இதில் சேர்த்துடலாம். கூடவே சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கருக விட்டுறக்கூடாது, அதனோட டேஸ்ட்டு மாறிடும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்தோடனே ஒரே ஒரு தக்காளியை இதில் சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்ததாக ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருந்த எல்லாத்தையும் சேர்த்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்க வேணாம். அரைச்ச இந்த பவுட்ரை ஒரு பெரிய மிக்சி ஜாரில் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதோட நம்ம வதக்கி வச்சுருந்த வெங்காயம் தக்காளி கலவையை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இன்னொரு மசாலாவை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் கசகசா, அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். குக்கர் அடுப்பில் வச்சு கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு அரை பெரிய வெங்காயத்தை சேர்த்து அதையும் வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்தோடனே ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வந்தோடனே அரை கிலோ அளவுக்கு நாட்டுக்கோழி எடுத்து வச்சுருக்கேன், அதையே இதில் சேர்த்துடலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
இதை இப்படியே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். அதுவாக தண்ணி விட்டு வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சு எடுத்துடலாம். ஓரளவுக்கு தண்ணி விட்டு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காய கலவையை இதில் சேர்த்துடலாம். இதை அரைக்கும் போது ரெண்டு ஏலக்காய் சேர்த்து அரைச்சிக்குங்க. நான் வீடியோவில் மிஸ் பண்ணிட்டேன் சொல்கிறதுக்கு. மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது, இந்தளவுக்கு இருந்தால் போதும். இதுலேயே ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வெந்து வரட்டும். அப்போ தான் அந்த கறியினோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த எசன்ஸ் எல்லாம் அந்த கறியில் இறங்கி ரொம்ப நல்ல சுவையை கொடுக்கும். இது இப்படியே ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி வச்சுருங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்த்துடலாம். மசாலாவோட நிறமே நல்லா மாறி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். இது தண்ணி குழம்புங்கிறதுனால தண்ணியாக தான் நான் வைக்க போகிறேன். நீங்கள் திக்காக வேணும்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு திக்காக எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஊற்றின தண்ணி நல்லா கொதித்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் குக்கரை மூடி ஒரு மூணு விசில் விட்டு எடுங்க போதும். மூணு விசிலுக்கு மேலே விட வேண்டாம், கறி குழஞ்சி போயிடும். இப்போ மூணு விசில் வந்துருச்சு, திறந்து பார்த்துடலாம். கறி நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் நான் இப்போ நான் சேர்த்துக்க போகிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த குழம்போட ஹைலைட்டு இந்த மிளகுத்தூள் சேர்க்கறது தான். இந்த குழம்புக்கு அவ்வளோ ஒரு சுவையை கொடுக்குங்க. கிராமத்துல எல்லாம் கெடா வெட்டுவாங்க இல்லைங்களா, அந்த குழம்பு ருசி எப்படி இருக்கும் அந்த டேஸ்ட்டு கொடுக்குங்க இந்த குழம்பு. இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதுங்க. கொஞ்சமாக சாதம் வச்சு நிறைய தண்ணி குழம்பு விட்டு சாப்பிட்டு பாருங்கள். சாதம் அது பாட்டுக்கு உள்ளே போயிட்டே இருக்கும். Thank you for வாட்சிங்.
பண்ணுங்கள். Thank you.